செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தூய்மையே சேவை இயக்கம் குறித்து சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் திரு பன்னாலால் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி, பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து நாகை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் திரு பன்னாலால் தூய்மையே சேவை இயக்கம் குறித்து எமது செய்தியாளரிடம் பேசினார். அவர் பேசுகையில்,
நாடு முழுவதும் பிரதமரின் அறிவிப்பின்படி தூய்மையே சேவை இயக்கம் கடந்த இரண்டு வாரங்களாக மிக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. சேலம் ரயில்வே கோட்டத்திற்குட்பட்ட சேலம், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களில் தூய்மையே சேவை இயக்கம் நடைபெற்றது. சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பன்னா லால் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ரயில் நிலையம், ரயில்வே ஊழியர் குடியிருப்பு வளாகம், கோட்ட மேலாளர் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் தூய்மைப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. நடப்பாண்டு பிரதமரின் அறிவிப்பின்படி சேலம் ரயில்வே கோட்டம் தூய்மைப் பணிகள் பெரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டதாக சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பன்னாலால் தெரிவித்தார்.
In this uh, campaign, about more than ten thousand staffs we are actively participated, and uh, we successfully completed this uh, Swachhata Hi Seva campaign. And today now finishing days, and you can see that everywhere people have participated, and we have the motivation, we will continue it.
அலுவலர் நிலையில் அலுவலகங்களில் கணினி சார்ந்த பணியாற்றி வருவோர் உள்பட சமூகத்திற்கு தூய்மை பணியாற்றும் வாய்ப்பு அனைத்து ரயில்வே கோட்ட அலுவலர்களுக்கும் கிடைத்திடும் வகையில் தூய்மையே சேவை இயக்கம் சேலம் ரயில்வே கோட்ட அளவில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் வகையில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அலுவலர் முதல் பணியாளர் வரை அனைவரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதன் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மத்திய ரிசர்வ் காவல்படை காவல்துறை துணை இயக்குநர் திரு அருள்குமார் தூய்மையே சேவை இயக்கம் குறித்து எமது செய்தியாளருக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். அவர் பேசுகையில்,
நான் அருள்குமார், டிஐஜி சிஆர்பிஎஃப் ஆவடி. இன்று நம்முடைய senior officers, subordinate officers, other ranks including jawans கேம்பஸில் இருக்கிற காந்தியடிகளுக்கு நாங்கள் மாலையை அணிவிச்சு எல்லாரும் மலர் தூவி அஞ்சலி செலுத்துவோம். காந்தி ஜெயந்தி நன்னாளில் நாங்கள் அனைவரும் இங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃப் ஆல் ரேங்க்ஸ் உறுதிமொழி ஏற்றுக்கிட்டோம். நாமும் நம்முடைய குடும்பத்தினரும் நம்முடைய அக்கம் பக்கத்தினரும் மொத்த ஊரும் இன்றிருந்து உறுதிமொழி என்ன ஏற்பதென்றால், நம்ம வீட்டையும் நம்ம சுற்றி இருக்கிற சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வச்சுக்கணும். மற்றவங்களுக்கும் இதை வந்து அறிவுரை சொல்லி இந்த ஊரையும் நம்மளை சுற்றி ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். குப்பையை வந்து போடக்கூடாது. அப்படியே குப்பை இருந்தாலும் அதை வந்து சீக்கிரமாக அகற்றி ஹெல்த்தி சூழல் உண்டாகும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் கேம்பஸ்குள்ளே இருக்கிற எல்லா பில்டிங்ஸ், எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறோம். எல்லா ரேங்க்ஸும் சேர்ந்து உள்ளேயே வந்து எங்களுக்கு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இன்றைக்கி வந்து காந்தி ஜெயந்தியை இன்னும் ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுத்து நாங்கள் பண்ண போகிறோம்.
பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து நாகை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் பிரதம மந்திரியின் மீன்வள மேம்பாட்டு திட்டம் சிறப்பான முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக அதிக அளவில் விசைப்படகுகளை மீனவர்கள் பெற்றுள்ளனர். இந்த திட்டம் மூலமாக அறுபது அடி முதல் எழுபது அடி நீளம் கொண்ட விசைப்படகுகள் ஆழ்கடலுக்கு செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டு அவைகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனால் இந்த திட்டமானது மீனவர்களுக்கு மிகுந்த உதவியாக இருப்பதாக தெரிவித்து வருகிறார்கள். எனவே மீனவர்களும் ஆழ்கடல் மீன்பிடி தொழிலில் செல்வோரும் இதனால் பயன்பெறுவதாக தெரிவித்துள்ளனர்.
பிரதான் மந்திரி மீன் வளர்ப்பு திட்டத்தின் கீழே இந்த அரசாங்கமானது எழுபது சதவீதம் போட்டு வாங்குறதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. அந்த விசைப்படகு நாங்கள் வாங்குவதன் மூலமாக ஆழ்கடலில் போய் மீன் பிடிப்பதனால எனக்கு பெரிய வகையான மீன்கள்லாம் பிடிக்கின்றோம். அந்த பெரிய வகையான மீன்கள்லாம் பிடித்து நாங்கள் ஏற்றுமதி செய்வதற்கு எங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கின்றது. ஏற்றுமதி செய்வதன் மூலமாக நாங்கள் என்ன எங்களுடைய வருமானமும் பெறுகிறது, எங்கள் குடும்ப வளர்ச்சி காணப்படுகின்றது. அதோடு மாத்திரமல்ல, இறால் மற்ற எல்லாம் பிடித்து நாங்கள் ஏற்றுமதி செய்து எங்கள் சமுதாயம் முன்னேறுவதற்கு மத்திய அரசு வந்து மிகவும் உதவியாக இருக்கின்றது. இவ்வாறு உதவி செய்கின்ற மத்திய அரசுக்கும் பிரதான் மந்திரிக்கும் மீனவ சமுதாயத்தின் சார்பிலே நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் நலத்திட்டப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் இன்று வரை பல்வேறு இடங்களில் மரக்கன்றுகள் நடுதல், சமூக பணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு சேவை செய்யும் வகையில் கொண்டாட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்று வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இலவச மருத்துவ முகாம்கள் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாம்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். மேலும் பல மருத்துவ முகாம்களில் நீரிழிவு, இரத்த அழுத்தம், கண் மற்றும் காது சம்பந்தமான நோய்கள், நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. மேலும் பல நோய்களுக்கு மாவட்ட மருத்துவமனைகளுக்கும் பரிந்துரை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர். வேலூர் அடுத்த தொரப்பாடியில் நடைபெற்ற மருத்துவ முகாமை பாஜக மாநில பொதுச் செயலாளர் திருமதி கார்த்தியாயினி துவக்கி வைத்து பேசும்போது, பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை மக்களுக்கு சேவை செய்யும் வகையில் கொண்டாடப்பட்டு வருவதாக கூறினார்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாளை மக்களிடத்திலும் தொண்டர்களிடத்திலும் பணிவான வேண்டுகோளாக தன்னுடைய பிறந்த நாளை மக்கள் சேவையாக, மக்களுடைய தேவைகளாக, மக்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் உபகரணங்களுடன் அவங்களோட வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும் விதமாகவும் உயிர் காக்கும் உன்னதமான இந்த இரத்த தான முகாம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்றும் எங்க வயது அதிகமாக உள்ள பெரியவர்களுக்காகவும் மற்றும் எல்லா தரப்பினருக்காகவும் அனைத்து வகையான பொது மருத்துவத்திற்கான குழுக்களாக வந்து எங்க மக்கள் பயன்பெறும் வகையில் இரத்த தான முகாம் கூடிய கண் சிகிச்சை மற்றும் இருவார சேவையாக வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக மருத்துவ முகாம், இரத்த தான முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பின்னர் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு அதற்கான சான்றிதழ்களையும் அவர் வழங்கினார். இந்த மருத்துவ முகாமில் இரத்த தானம் செய்தவர்கள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறும்பொழுது.
நாங்கள் தொரப்பாட்டிலேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து மோடி ஐயாவோட பிறந்த நாளை முன்னிட்டு முகாம் போட்டிருக்கதா சொன்னாங்க. அதனால இங்கே வந்தோம். கண் டெஸ்ட்லாம் பண்ணோம், நல்லா பண்ணாங்க. வெளியில போயிருந்தா அதிகமாக இருக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் ஆயிருக்கும். இங்கே எங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே பண்ணாங்க, நல்லா பார்த்தாங்க.
பிரதமர் நரேந்திர மோடி மூலியமா நீங்க அங்க வந்து பிளட் டொனேட் பண்ணலாம். இதனால பல உயிர்கள் காப்பாற்றப்படுது. நம்ம பிளட் தானா முன் வந்து கொடுக்கறதுனால நம்மளால நாலு பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
பிறந்த நாளை முன்னிட்டு கண் முகாம் சிகிச்சை பண்ணிக்கிறாங்க. வெளியில் போய் பார்த்தாக்கா அதிகமாக காசு செலவாகும். அதனால எல்லாரும் ஃப்ரீயாக நல்ல முறையாக செஞ்சு செய்கிறாங்க. நல்லா எல்லாம் நல்லா பார்க்குறாங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ள செய்தியில், லால் பகதூர் சாஸ்திரியின் ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்ற அழைப்பு தலைமுறை தலைமுறையாக ஊக்கமளித்து வருவதாக கூறியுள்ளார். ஒற்றுமை, தன்னம்பிக்கை மற்றும் முன்னேற்றத்தை நோக்கிய நம் நாட்டின் பயணத்தில் அவரின் தலைமை பண்பு ஒரு வழிகாட்டியாக திகழ்கிறது என்று திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். உலகின் மிகப்பெரிய தன்னார்வ தொண்டு நிறுவனமான ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தின் நூறு ஆண்டுகள் நிறைவை முன்னிட்டு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வாழ்த்து செய்தி விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் பதிவிட்டுள்ள செய்தியில், பன்முகம் கொண்ட பாரத தேசத்தின் சீரிய வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்களின் ஒற்றுமைக்காகவும் சுதந்திரத்திற்கு முந்தைய காலம் தொட்டு பணி செய்து வரும் ஆர் எஸ் எஸ் பேரியக்கம் நூற்றாண்டுகளை நிறைவு செய்வது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். உலக அரங்கில் நூறு ஆண்டுகளை நிறைவு செய்யும் ஒரே பேரியக்கமாக செயல்பட்டு வரும் ஆர் எஸ் எஸ் அமைப்பானது தன்னலம் கருதாது ஆற்றிவரும் அரும்பணிகளை மென்மேலும் தொடர்ந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாக டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். சுதேசி பொருட்களை பயன்படுத்துவதன் மூலமே உண்மையான சுயசார்பு சாத்தியம் என நம்பியவர் மகாத்மா காந்தி என அவர் குறிப்பிட்டுள்ளார். மகாத்மா காந்தியின் வழியில் உண்மை, அகிம்சை, அன்பு, தூய்மை மற்றும் சுதேசி ஆகியவற்றை பின்பற்றி வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க பாடுபடுவோம் என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.